அக்னி பகவான் இந்திரனுடைய காவலில் இருந்த காண்டாவனம் என்னும் பெரிய வனத்தை, அதாவது கொடிய விலங்குகள் வாழும் மிகப்பெரிய காடு அது, அதனை அழிக்க தீர்மானித்து எரிக்கும் வேளையில் இந்திரன் பெருமழையை பொழிய செய்து அதனை தடுத்து விடுவான். இதனால் அக்னி பகவானால் அந்த காட்டை அழிக்க முடியாமல் போனது. ஒரு சமயம் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் யமுனை நதி தீர்த்தத்தின் அருகே அளாவளாவிக் கொண்டிருந்த வேளையில் அக்னி பகவான் அந்தணர் வடிவெடுத்து அவர்களிடம் சென்று காண்டாவனத்தை தனக்கு உணவாக கொடுக்க வேண்டும் என வேண்டினான். அதற்கு அர்ஜுனன் அவனிடம் தனக்கு தேர், வில், அம்பு முதலியவற்றை தந்து உதவினால் தாமும் அவனுக்கு உதவுவதாக கூறவே, உடனே அக்னி பகவான் வருணனிடம் சென்று தேர், காண்டீபம், அம்பரா துணி போன்றவைகளை பெற்று அர்ஜுனனிடம் கொடுத்துவிட்டு வனத்தை எரிக்கத் தொடங்கினான். வனம் எரிவதைக் கண்ட இந்திரன் உடனே மழையை பெய்விக்க கிருஷ்ணனும் அர்ஜுனனும் சேர்ந்து சரக்கூடு கட்டி அம்மழையை தடுத்து விட்டனர். அக்னி பகவான் 21 தினங்கள் அவ்வனத்தை எரித்து சாம்பலாக்கினான். சித்ரா பூரணையினை மறுநாள் தொடங்கி 21 தினங்கள் அக்னி நாள் எனப்படும். அந்த நாட்களில் அக்னியின் உக்ரம் அதிகமாக இருக்கும். ஆண்டுதோறும் சூரியன் சித்திரை மாதம் மேஷ ராசியில் நுழையும் போது உச்சமடைந்து வெயில் மிகுதியாகிறது. கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிபதியான சூரியன் நெருப்புக்கு இணையான வெப்பத்தை வெளிப்படுத்துவதால் அது அக்னி நட்சத்திரம் என ஜோதிடர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த அக்னி நட்சத்திரம் அல்லது கத்திரி வெயில் ஆண்டின் வெப்பமான காலமாக கருதப்படுகிறது. இந்த காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சித்திரை மாத பிற்பகுதி, வைகாசி மாத முதல் பகுதி நாட்களை மக்கள் முன் ஏழு பின் ஏழு என கூறி கணக்கிடுவது வழக்கம். பொதுவாக அக்னி நட்சத்திரத்தின் 14 நாள் கொண்டாட்டங்கள் கிருத்திகா நட்சத்திரத்தின் மூலம் சூரியனின் வான இயக்கத்தால் குறிக்கப்படுகின்றன. அக்னி நட்சத்திரத்தின் காலம் பரணி நட்சத்திரத்தின் 3 மற்றும் 4வது காலாண்டு மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்தின் 1வது காலாண்டின் மூலம் சூரியனின் இயக்கத்தால் வரையறுக்கப்படுகிறது. உண்மையான கத்திரி வெயில் காலம் 25 நாட்கள். இதில் பரணி நட்சத்திரத்தின் கடைசி 2 காலாண்டுகளும் அடங்கும். அக்னி நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கிய திருவிழாக்களில் ஒன்று. உலகெங்கிலும் உள்ள முருகன் கோவில்களில் இந்த தினங்களில் பல சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. திருத்தணி, பழனி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை மற்றும் திருச்செந்தூர் ஆகிய இடங்களில் உள்ள முருகன் கோவில்களில் அக்னி நட்சத்திர விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அக்னி நட்சத்திர காலத்தில் முருகப்பெருமானுக்கு தினமும் பன்னீர் அபிஷேகம் நடைபெறும். இந்த நீர் சேகரிக்கப்பட்டு தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. அக்னி நட்சத்திரத்தின் இறுதி நாளில் இத்தீர்த்தம் பக்தர்கள் அனைவருக்கும் விநியோகிக்கப்படும்.
முருகப்பெருமானின் தீவிர பக்தர்களுக்கு இந்த அக்னி நட்சத்திர திருவிழா முக்கியத்துவம் வாய்ந்தது. இக்காலத்தில் செழுமையும் நலமும் பெற முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறார்கள். பழங்காலத்தில் அக்னி நட்சத்திர காலத்தில் சுப நிகழ்ச்சிகளையும் பயணங்கள் செய்வதையும் தவிர்த்து வந்திருக்கின்றனர். ஜோதிட முறைப்படி குடியிருப்பு கிணறுகள், ஆழ்குழாய்கள், கிரகப்பிரவேசம், வீடு கட்டுதல், வீடுகளுக்கான பலகைகள் கட்டுதல் போன்றவற்றிற்கு இது உகந்த நேரமல்ல. ஒரு சில திருமணம், சீமந்தம், சந்திரங்கள் கட்டுதல், உபநயனம், பரிகார வேள்விகள் போன்ற சுப செயல்களை அக்னி நட்சத்திர காலத்தில் செய்யலாம் என்று கூறுவதுண்டு. ஆனால் தோட்டம், மலர் செடிகள், குளங்கள், குட்டைகள் வெட்டுவது, மரங்களை வெட்டுவது, அடுக்குமாடி குடியிருப்புகள் உருவாக்குவது ஆகியவற்றை செய்ய வேண்டாம் என்று சொல்வதுண்டு. ஆலயங்களில் அக்னி நட்சத்திரத்தின் போது வெட்டி வேர், அதாவது அது குளிர்ச்சி தரக்கூடியது, அதனை ஊற வைத்து பானை நீரால் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யப்படும். அக்னி நட்சத்திர விழாக்கள் மே 4ஆம் தேதி தொடங்கி மே 29 வரை அனுஷ்டிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது.